Hello T N P S C aspirants, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதினோராம் வகுப்பில் இருக்கக்கூடிய வரலாறு புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிந்து நாகரிகம்ங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சம் டாபிக்ஸ் இருக்குது, அதெல்லாம் தேவைப்படாது, அதெல்லாம் ஒமிட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒன்று புள்ளி நான்கில் இருக்கக்கூடிய சிந்து நாகரிகம் டாபிக் மட்டும் பார்க்கலாம். இந்தியாவில் முதற்கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம் எதுன்னு சொல்கிறாங்கன்னா சிந்து நாகரிகம் சொல்கிறாங்க. ஸோ நகரமயமாக்கம்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ இருக்கிற நகரம் எப்படி இருக்கு இருக்கோ அந்த மாதிரி சூழலில் மேம்பட்ட தரத்தில் சிந்து மக்கள் வாழ்ந்திருக்காங்க. ஹரப்பா பகுதியில் வாழ்ந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறது தான் அதனுடைய சின்னம் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா சிந்து நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து அடுத்ததாக இந்தியாவின் வடமேற்கு பகுதியிலும் பாகிஸ்தானிலும் பொது ஆண்டிற்கு முன் மூன்றாயிரம் கால அளவில், இதுதான் ரொம்ப முக்கியமானது, மூன்றாயிரம் கால அளவில் தோன்றிய நாகரிகங்களையும் பண்பாடுகளையும் மொத்தமாக சேர்த்து இருக்கிறது தான் வந்து சிந்து நாகரிகம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ மொத்தமாக வந்து அவங்களுடைய நாகரிகங்களை பற்றியும் பண்பாடுகளை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாகரிகத்துடைய அடையாளம் காணப்பட்ட முதல் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா. ஓகேவா? ஸோ ஹரப்பாவை நம்ம சிந்து நாகரிகம் சொல்லிட்டும் அழைக்கிறாங்க. அதாவது இப்பகுதியில் புதிய கற்கால கிராமங்களுடைய தொடக்கம் நடைபெற்றது. ஏழ ஏறத்தாழ பொது ஆண்டிற்கு முன் ஏழாயிரம் கற்கால பகுதியான மெஹர்கரின் காலத்தை போல கணக்கிடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ மெஹர்கர் காலம் வந்து புதிய கற்காலம் மாதிரி இருக்கும். ஓகேவா? அவங்க பார்த்தீங்கன்னா களிமண்ணால் வீடுகள்லாம் வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலத்தை இவங்க வந்து வாழ்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததா ஹரப்பா நாகரிகம் பல்வேறு கட்டங்களாக படிநிலைகள், அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தொடக்க கால ஹரப்பா, தொடக்க கால ஹரப்பா மூன்றாயிரம் முதல் இரண்டாயிரத்தி அறுநூறு வரை, முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா பொது ஆண்டிற்கு முன் இரண்டாயிரத்தி அறுநூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை, பிற்கால ஹரப்பா பொது ஆண்டிற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி எழுநூறு வரை. ஸோ இது ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு. தொடக்க கால ஹரப்பா எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதனால் இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நகர பண்பாட்டிற்கான கூறுகள் முதிர்ச்சி பெற்ற ஹரப்பாவின் காலத்தில் தான் இருந்ததாக சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ முதிர்ச்சி அடைந்த க ஹரப்பா காலத்தில் தான் இருந்துச்சு. பிற்காலத்தில் அது பார்த்தீங்கன்னா வீ வீழ்ச்சி அடைந்தது. ஸோ இப்போ இந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நகரமயமாக்கத்திற்கான ஒரு கூறுகள் அங்கே இருந்ததாக சொல்கிறாங்க. அடுத்ததாக ஹரப்பாவிற்கு முதன் முதலில் வருகை தந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன். ரொம்பவே முக்கியமான கொஸ்டின். இவர் எப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஆறில் வருகை தந்திருக்காரு. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஒன்றில் அம்ரே என்னும் ஹரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு அலெக்சாண்டர் ஃபர்ன்ஸ் வந்து வருகை தந்திருக்காரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன். அவருக்கு அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் ஃபர்ன்ஸ் வந்திருக்காரு. ஓகேவா? லாகூரிலிருந்து முல்தானுக்கு ரயில் பாதை அமைத்ததற்கு அமைப்பதற்காக ஹரப்பா வந்து அழிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹரப்பா வந்து மக்கள் கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த சி சுட்ட செங்கற்கள், சுடாத செங்கற்கள், ஸோ இது ரெண்டையுமே வந்து பயன்படுத்தி தான் அவங்க வந்து வீடுகள் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த சுட்ட செங்கற்களை எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரயில் பாதை அமைக்கிறதுக்காக, எங்கே எங்கன்றது ரொம்ப முக்கியம். ஸோ இது ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. லாகூரிலிருந்து முல்தானுக்கு ரயில் பாதை அமைச்சிருக்காங்க. ஸோ அப்போ அமைக்கும்போது பாதி செங்கற்கள் வந்து அதுக்காக யூஸ் பண்ணி அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பகுதியிலேருந்து ஒரு முத்திரை எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த முத்திரை பார்த்தீங்கன்னா முதல் அளவையரான அலெக்சாண்டர் கன்னிங்ஹாமுக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி மூன்றிலும் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தாறிலும் ஆயிரத்தி ஐநூற்று எழுபத்தி ஐந்திலும் அவர் ஹரப்பாவை பார்வையிட்டிருக்கார். ஸோ மூணு டைம் பார்வையிட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி ஆறு, எழுபத்தைந்து. ஸோ முக்கியமானது. ஆனால் ஹரப்பாவின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் மார்ஷல் தான். ஓகேவா? ஸோ அது ரொம்ப முக்கியமான பிளேஸ், நம்ம வந்து அதில் ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணவர், அதுக்கு உந்து சக்தியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் மார்ஷல் அவர்கள் தான். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இவர் இந்திய தொல்லியல் துறையின் இயக்குநராக பொறுப்பேற்ற நிகழ்வு இந்திய வரலாற்றிலேயே ஒரு திருப்பு முனையாக இருந்ததாக சொல்றாங்க. ஓகேவா? அடுத்ததா இவரது முயற்சிகள் மூலம் ஹரப்பாவில் ஆய்வுகள் வந்து தொடங்கப்பட்டது. பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஆர்இஎம் வீலர் ஹரப்பாவில் ஆய்வு அகழாய்வு நடத்தியிருக்காரு. ஓகேவா? ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஆர்இஎம் வீலர் ஹரப்பாவில் அகழாய்வு நடத்தியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ இது நம்ம மேப்பில் பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஹரப்பா நாகரிகத்துடன் தொடர்புடைய இந்த இடங்கள் எல்லாம் நான் மேப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு பயணங்களும் அகழாய்வுகளும் ஹரப்பா நாகரிகத்தை அதன் இயல்பை புரிந்து கொள்ள உதவியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புவியியல் அமைப்புகளும் குடியிருப்புகளும், சிந்து நாகரிகமும் அதன் சமகால பண்பாடுகளும் இந்தியாவிலும் பாகிஸ்தான். ஸோ இந்தியாவில் பாகிஸ்தானில் ரெண்டு இடத்துலையுமே வந்து ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் தனித்தனியாக நம்ம பிரித்ததுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்குள்ளே எந்தெந்த இடங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நாம் வந்து ஆராய்ச்சி பண்ண அதுக்கப்புறமா வந்து அகழாய்வு பண்ண ஆரம்பித்தாங்க. ஓகேவா? ஸோ இது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரிவினைக்கு அப்புறம். ஸோ இது நம்ம ஆல்ரெடி போன வகுப்பில் நம்ம பா பார்த்துருப்போம். ஸோ மேற்கில் பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் சட்கா ஜென்டர் குடியிருப்பு குடியிருப்புகளில் அமைஞ்சிருக்கு. ஸோ மேற்கில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஈரான் எல்லையிலையும், வடக்கில் ஷார்ட் கையிலையும், கிழக்கில் ஆலம்கிர்பூர்லேயும், தெற்கில் தைமாபாத்லேயும் இருக்குது. ஸோ இதை நான் உங்களுக்கு மேப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள், ரெட் கலரில் பண்ணி வச்சுருக்கேன், வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வடக்கில் ஷோடுகை, இது வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்குது. அடுத்ததாக மேற்கு பாகிஸ்தான், ஈரானில் உள்ள சுட்காஜன். ஸோ மேற்கில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் சுட்காஜன் அப்படிங்கிற பிளேஸில் ஈரானில் இருக்குது. ஓகேவா? தெற்கில் பார்த்தீங்கன்னா டைமாபாத், மகாராஷ்டிராவில் இந்தியாவில் இருக்குது. ஓகேவா? ஸோ தெற்கில் மகாராஷ்டிரா இந்தியாவில் இருக்குது. அடுத்ததாக கிழக்கில் பார்த்தீங்கன்னா ஆலம்கிர்பூர், உத்தரப்பிரதேசம் இந்தியாவில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதன் மையப்பகுதிகள் பாகிஸ்தானிலும் இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா ஆகிய மாநிலங்கள்லையும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், வேளாண்மையும் விலங்கு வளர்ப்பும் இவங்க வந்து முன்பே தொடங்கிவிட்ட பகுதிகளில் சிந்து பகுதியும் ஒன்று அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகத்தின் தொடக்க நிலையில் அப்பகுதி முழுவதும் கிராமங்கள் ஊர்களும் வளர்ச்சி பெற்றன. ஸோ ஃபஸ்ட்டு தொடக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா கிராமங்களும் ஊர்களும் வளர்ச்சி பெற்றிருந்துச்சு. முதிர்ந்த ஹரப்பாவில் பண்பாட்டு கட்டத்தில் அதாவது நகர மையங்கள் தோன்றியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பிற்கால ஹரப்பாவில் அது வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மூன்று பிரிவுகள் சொல்லியிருக்காங்க, அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக திட்டமிடப்பட்ட நகரங்கள், இது உங்களுக்கு நான் மேப்பில் காமிக்கிறேன். ஸோ மேப்பில் காமிச்சா உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கிய நகரங்கள் பாருங்கள். ஹரப்பா அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பாகிஸ்தான், இது வந்து இந்தியா. ஓகேவா? ஸோ பாகிஸ்தானில் பஞ்சாபில் இருக்குது. ஓகேவா? ஹரப்பாங்கிறது பஞ்சாபில் பாகிஸ்தானில் இருக்குது. அடுத்ததாக மொஹஞ்சதரோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் சிந்து பகுதியில் இருக்குது. ஓகேவா? ஸோ சிந்து பாகிஸ்தான். அடுத்ததாக காளிபங்கன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாக்குள்ளே ராஜஸ்தானில் இருக்குது. அடுத்ததாக ராகி கர்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் இருக்குது. ஸோ ஹரியானாலே ரெண்டு இருக்கும். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ராகி கர்கி, இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பனவாலி, நம்ம பார்த்துருப்போம். ஸோ பனவாலி அப்படிங்கிறது ஹரியானாவில் இருக்குது. அடுத்ததாக டோலவிரா அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது. குஜராத்தில் மூன்று முக்கிய நகரங்கள் இருக்கும். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டோலவிரா, இன்னொன்று லோத்தல், இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சிர்கோடட்டா. ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து இந்த மூணு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து குஜராத்தில் இருக்குது, ரெண்டு வந்து ஹரியானாவில் இருக்குது, ஒன்று ராஜஸ்தானில் இருக்குது, இன்னும் ரெண்டு அதாவது மொர மொஹஞ்சதரோ ஹரப்பா அப்படிங்கிறது பாகிஸ்தானில் இருக்குது. ஓகேவா? ஸோ பனவாலி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் இருக்குது. ஸோ இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக ஸோ இதை ஏன் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இங்கு நன்கு திட்டமிடப்பட்ட தெருக்கள், சந்துகள், கழிவுநீர் வசதி ஆகியவை ஹரப்பா நகரங்களில் குறிப்பிடத்தக்க கூறுகளாக இருந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குடிநீருக்காக குழாய்கள், செங்கற்களால் கட்டப்பட்ட வீடுகள், அடுக்குமாடி வீடுகள், ஸோ இது எல்லாமே இருந்திருக்கிறதுனால இது ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக கழிவுநீர் வடிகால்கள் சுட்ட செங்கற்களாலும் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து நான் சொன்னது. அடுத்ததான் மொஹஞ்சதாரோ ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட நகரமாக இருக்குது. ஸோ அது கோட்டை பகுதியாகவும் தாழ்வான நகரங்கள் வந்து இரு வேறுபட்ட பகுதிகளை கொண்டது. ஸோ கீழே இருக்கிறது வந்து ஒரு வீடுகளாக இருக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து ஒரு கிணறு இருந்திருக்கு, குளியல் அறை இருந்திருக்கு, கடி கழிவுநீர் வடிகாலும் இருந்திருக்கு. ஸோ இந்த காலத்தில் எப்படி நம்ம வீட்டில் இருக்கோ அந்த மாதிரி அப்போ இருந்திருக்கிறதுனால தான் இது வந்து நகர நாகரிகம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடம் சேமிப்பு கிடங்காக இருந்திருக்குதான். ஸோ பெருங்குளம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த காலத்துலேயே வந்து தானியங்களை சேமித்து வைக்கிறதுக்காக சேமிப்பு கிடங்கு வந்து இருந்திருக்கு. அடுத்ததான் பெரும் குளம், the great பாத் என்பது முற்றத்துடன் கூடிய ஒரு பெரும் குளம்னு சொல்கிறாங்க. ஸோ குளத்தினுடைய நான்கு பகுதிகள்லையுமே நடைபாதை இருக்குது. ஸோ போயிட்டு வர்றதுக்காக நான்கு பகுதியிலுமே இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நடைபாதையின் அருகே பல அறைகளும் இருக்கு இருந்திருக்கு. ஓகேவா? அதன் சுவர்கள் ஜிப் ஜிப்சம் தெரியும் செறிந்த சுண்ணச்சாந்தால் பூசப்பட்டு நீர் புகாதபடி இருக்கின்றன. ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கலவைகள் யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜிப்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஸோ இந்த ஜிப்சம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது பூசப்பட்டு நீர் புகாதபடி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக அக்கட்டுமானத்தில் கழிவு கழிவுநீர் வ வடிகால் வசதி வந்து இருந்திருக்குது. பெருங்குளம் சடங்குகளுடன் தொடர்புடைய நீராடல் நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பாருங்கள் பெருங்குளம். இதில் வந்து நாலு பக்கமும் வந்து உங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான படிக்கட்டுகள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதில் தான் வந்து ஜிப்சம் பூசப்பட்டு ஒரு சைடில் ஜிப்சம் பூசப்பட்டு தண்ணி வந்து புகாதபடி இருந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹரப்பா மக்கள் நிலையாக வாழ்வதற்கு வேளாண்மை முக்கிய ஆதாரமாக விளங்கியது. ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஹரப்பா மக்கள் நிலையாக வாழ்வதற்கு எதை வந்து ஆதாரமாக விளங்கியதுன்னு பார்த்தீங்கன்னா கோ வேளாண்மை. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கோதுமை, பார்லி, அவரை வகை அவரை வகைகள், கொண்டைக்கடலை, எள், வெ வெவ்வேறு திணை வகைகள் உள்ளிட்ட பல்வேறு பயிர்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா விளை விளைவிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ரொம்ப முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை பயிரிடல் முறை. ஸோ இரட்டை சாகுபடி முறைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இரட்டை சாகுபடி முறையை வந்து பின்பற்றியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ஹரப்பா மக்கள் உழவுக்கு கலப்பையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக உழுத நிலங்களை வந்து காலிபங்களில் காண முடியுது. அதாவது உழுத நிலங்களை வந்து காலிபங்களில் காண முடியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக அவர்கள் பாசனத்துக்கு கால்வாயையும் கிணறுகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. தொல்லி தொல் தாவரவியலாளர்கள் பழமையான வேளாண்மையையும் மனிதருக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையேயான உறவையும் குறித்து ஆய்வு செய்கிறார்கள் சொல்கிறாங்க. ஸோ இது அவ்வளோ முக்கியமானது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹரப்பாவில் மேய்ச்சலும் ஒரு முக்கியமான தொழிலாக இருந்திருக்கு. ஸோ இது முக்கியமான தொழில் தான். ஆனால் வேளாண்மை தான் ரொம்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ வேளாண்மை தான் மக்களுடைய முக்கிய ஆதாரமாக விளங்கியிருக்கு. ஸோ இதுக்கு ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ இது வந்து ஒரு முக்கியமான தொழிலாகவும் இருந்திருக்கு. செம்மறி ஆடு, வெள்ளாடு, கோழி உள்ளிட்ட பறவைகளை வளர்த்துருக்காங்க. எருமை, பன்றி, யானை போன்ற விலங்குகள் குறித்த அறிவும் அவங்களுக்கு இருந்திருக்கு. ஓகேவா? ஆனால் குதிரையை பற்றி அவங்க தெரிஞ்சிருக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த டைம் கேட்ட கொஸ்டின் இது. அடுத்ததா ஹரப்பாவில் மாடுகள் செபு எனப்பட்டன. இது வந்து ரொம்ப முக்கியமானது, கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ ஹரப்பா மாடுகள் எப்படி அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா செபு என்பது சரியான விடை. ஓகேவா? ஸோ அடுத்ததா பெரிய உடல் அமைப்பை கொண்ட இவ்வகை மாடுகள் அவர்களின் பல முத்திரைகளில் சித்தரிக்கப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ நிறைய முத்திரைகளில் இந்த மாடுகள் காணப்பட்டதா சொல்கிறாங்க. ஹரப்பா மக்களின் உணவில் மீன், பறவை, இறைச்சி ஆகியவை இருந்ததா சொல்கிறாங்க. காட்டுப்பன்றி, மான், முதலை ஆகியவற்றிற்கான சான்றுகளும் ஹரப்பா நாகரிக பகுதிகளில் கிடைச்சிருக்கதா சொல்கிறாங்க. அடுத்ததாக இவங்களுடைய கைவினை தயாரிப்பு என்னன்னு பாருங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பகுதியாக இருந்திருக்கு இவங்களுக்கு. மணிகள், அணிகலன் செய்தல், சங்கு வளையல் செய்தல், உலோக வேலைகள் ஆகியவை வந்து கைவினை செயல்பாடுகளாக இருந்திருக்கு. அடுத்ததாக மணி, இது வந்து கார்னிலியன், ஜாஸ்பர், கிறிஸ்டல் படிகக்கல்னு சொல்லுவாங்க. ஸ்டீடைட் அப்படிங்கிறது நுரைக்கல் ஆகியவற்றிலும் செம்பு, வெண்கலம், தங்கம் ஆகிய உலோகங்களிலும் சங்கு, பீங்கான், சுடுமண் ஆகியவற்றிலும் அணிகலன்களை செய்திருக்காங்க. ஸோ இது பாருங்க, ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பு, வெண்கலம், தங்கம். ஸோ இதெல்லாமே அவங்க அறிந்திருக்கிறாங்க, ஆனால் வந்து இரும்பை அறிந்திருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செம்பு, வெண்கலம், தங்கம் இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும், ஆனால் இரும்பு பற்றி தெரியாது. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அலிக அணிகலன்களை செய்தார்கள். இந்த அணிகலன்கள் எண்ணற்ற வடிவமைப்பிலும் வேலைப்பாடுகளுடன் செய்யப்பட்டதா சொல்கிறாங்க. அடுத்ததா இது பார்த்தீங்கன்னா மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இங்கிருந்து கலைப்பொருட்கள் ஏற்றுமதி ஆன செய்தி மெசபடோமியாவில் நட நடத்தப்பட்ட அகழாய்வு மூலம் தெரியறதா சொல்கிறாங்க. ஸோ மெசபடோமியாவுடன் வணிக தொடர்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த கொஸ்டின் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸ்க்கு பாருங்கள், சங்கு அப்படிங்கிறது எந்த நகரத்தில் வந்து உற்பத்தி மையமாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாகேஸ்வர் பாலக்கோட், வைடூரியம் ஷார்டுகை, கார்னிலியன் மணி லோத்தல், ஸ்ட்ரீடைட் நுரைக்கல் தெற்கு ராஜஸ்தான், செம்பு ராஜஸ்தான், ஓமன். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். சங்கு அதாவது பாலக்காட்டில் இருக்க நாக, நாகேஷ்னா என்னது, ஒரு நாகம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நாகம் வந்து பாலக்காட்டில் இருக்க நாகம் கொத்திருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, சங்கு தான் ஊதுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஷார்டுகை அப்படிங்கிறது வைடூரியம் அப்படிங்கிறது என்னவா இருக்கும், ஒரு ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ ஷார்ப்பாக இருக்கிறது தான் வந்து ஷார்டுகை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக லோத்தல் அப்படிங்கிறது கோத்தல், மணி கோத்தல் கோத்துட்டு என்ன பண்ணுவாங்க, காரில் மாற்றுறாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது தெற்கு ராஜஸ்தான் எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். தெற்கு ஸ்ட்ரீட், அந்த ஸ்ட்ரீட் ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ தெற்கு ஸ்ட்ரீட்டுக்கு போகும்போது ஒரு ராஜநாகம் என்ன பண்ணுச்சுன்னா கொத்திடுச்சு. ஸோ நோ கொத்திட்டு என்ன பண்ணும், ஒரு ராஜநாகம் கொத்திடுச்சுன்னா உடனே நுரத்தள்ளும் இல்லையா? ஸோ அதுதான் வந்து நுரைக்கல். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ஓமன், ஓமன்கிறது ராஜஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஓமத்தை என்ன பண்ணுவாங்கன்னா செம்பு பாத்திரத்தில் வச்சாதான் என்ன இருக்கும், ஒரு நல்லது, அதாவது உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹரப்பா மக்கள் அன்றாட தேவைகளுக்கு பல வகைப்பட்ட மண்பாண்டங்களை பயன்படுத்தின. ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவை அடர் சிவப்பும் கருப்பும் கலந்த வண்ணம் பூசப்பட்டிருந்தன, நன்கு சுடப்பட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்துங்க பார்த்துக்கோங்க வெண்கல கால நாகரிகம் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஹரப்பா நாகரிகம் சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அம்மக்கள் செம்பு வெண்கல கருவிகள் செய்ய அறிந்தவர்களாக இருந்திருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து வெண்கல கால நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஹரப்பா நாகரிகத்தை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓகே, இவங்களுடைய கூர்முனை கருவிகள், ஊசிகள், ஊளிகள், மீன் பிடிப்பதற்கான தூண்டில், ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது கிடையாது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோரி செர்ச் எனப்படும் படிகளில் செய்யப்பட்ட கத்திகளை ஹரப்பா மக்கள் பயன்படுத்தினார்கள். ஸோ இதுதான் முக்கியமானது, ரோரி செட். ஓகேவா? ஸோ ரோரி செட் எனப்படும் படிக்கல்லில் தான் கத்திகளை வந்து ஹரப்பா மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அம்பு, ஈட்டி, கோடரி, முழுங்கல், முனைக்கோடாரி ஆகியவை வந்து ஆயுதங்களாக பயன்படுத்தியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹரப்பா மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை. ஸோ முன்னாடி சொன்னது தான், அவங்க இரும்பை பற்றி தெரியாது. ஓகேவா? ஸோ அடுத்ததாக ரோரி செட்னா என்னன்னு பாருங்கள். இந்த படிவுப்பாறை பாகிஸ்தானில் உள்ள ரோரி பகுதியில் காணப்பட்டதுனால இது வந்து ரோரி செட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக இவங்களுடைய துணிகளை துணிகளும் அணிகலன்களும் பாருங்கள். இவங்க பார்த்தீங்கன்னா பருத்தி, பட்டு, கம்பளி, ஸோ இதெல்லாமே வந்து அறிந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உடைகளை வந்து அவங்க உட உடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக கல்லாலும் உலோகங்களிலுமான ஆடைகளை வந்து பயன்படுத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக துணியாலான ஆடைகளையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுடுமண் பொம்மையில் மதகுரு போ போல் தோற்றமளிக்கும் உருவம் துணியாலான பூ வேலைப்பாடுகள் கொண்ட வேலையை அணிந்துள்ளதா ஸோ நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட நடனமாடும் பெண் சிலையின் முழங்கையும் மேல் பகுதி வரை வளையல்கள் காணப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பெண்களும் சரி ஆண்களும் சரி ரெண்டு பேருமே வந்து அணிகலன்கள் யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக ஹரப்பா மக்கள் கார்னிலியன், செம்பு, தங்கம் ஆகியவற்றால் ஆன அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட அணிகலன்களை உருவாக்கினர். ஸோ இதில் பாருங்கள் கார்னிலியன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸோ கார்னிலியன், செம்பு, தங்கம் இதை இது எல்லாமே அவங்க அறிந்து இருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெசொப்பொட்டேமியாவுடன் ஒரு வணிக தொடர்பு கொண்டு இவங்க வந்து இதெல்லாமே ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ முன்னாடி வந்த பாயிண்ட்ஸ் தான் திருப்ப ரிப்பீட் ஆகுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹரப்பா மக்களுக்கு மெசொப்பொட்டேமியாவுடன் நெருக்கமான தொடர்பு இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்பாங்க. ஸோ யாருடன் நெருக்கமான தொடர்பை வந்து ஹரப்பா மக்கள் வைத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ ஹரப்பா மக்கள் மெசொப்பொட்டேமியாவுடன் நெருக்கமான வணிக தொடர்பு கொண்டிருந்தாங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சுமேரிய நாகரிகம் நிலவிய ஓமன்லேயும் பஹ்ரைன், ஈராக், ஈரான் ஆகிய இடங்களையும் ஹரப்பாவை சேர்ந்த முத்திரைகளும் பொருட்கள் கிடைத்ததாக சொல்கிறாங்க. அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது பாருங்கள், கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுறதா சொல்கிறாங்க. அவற்றில் காணப்படும் மெலுகா என்னும் சொல் சிந்து பகுதியை குறிக்குது. ஸோ இதில் என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள் சாரி எந்த கல்வெட்டு மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, கியூனிஃபார்ம். அடுத்ததாக அவற்றில் காணப்படும் மெலுகா என்னும் சொல்லுக்கு எந்த பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ மெலுகா என்பதன் பொருள் சிந்து என்பது, ஓகேவா? ஸோ சிந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி பார்த்தீங்கன்னா ஓமனில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதே மாதிரி தாயக்கட்டைகள், மணிகள் மெசபடோமியா மெசபடோமியாவில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ முத்திரைகளும் எடைக்கற்களும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்னிலியன், வைடூரியம், செம்பு, தங்கம், பல வகைப்பட்ட மரங்கள் ஆகியவையும் ஹரப்பாவிலிருந்து மெசபடோமியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிக பகுதிகளிலிருந்து படிக்கல்லாலான கன வடிவ கனசதுர வடிவ எடைக்கற்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன முக்கியம்னு பார்த்தீங்கன்னா கனசதுர வடிவம் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் முக்கியமானது. ஸோ கனசதுர வடிவ எடைக்கற்களை கண் பா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எடைக்கற்கள் பார்த்தீங்கன்னா இரும முறையை உணர்த்துறதா சொல்கிறாங்க. ஸோ இரும முறைனா என்னென்னு பார்த்தீங்கன்னா இரு மடங்காகும். ஸோ ஒன்று ரெண்டு நாலு எட்டு பதினாறு, ஸோ இந்த மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ ஸோ பாருங்கள், பதினாறின் விகிதம் கொண்ட சிறிய எடை அளவீடு இன்றைய அளவீட்டில் பதிமூன்று புள்ளி ஆறு மூன்று கிராம் கொள்ளத்தக்கதாக உள்ளது. ஹரப்பா மக்கள் இன்றைய அளவீட்டில் ஒரு இன்ச் அப்படிங்கிறது ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சென்டிமீட்டராக கொள்ளும் விதத்தில் அளவுகோலையும் பயன்படுத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக எடைக்கற்கள் பார்த்தீங்கன்னா கனசதுர வடிவத்தில் படிகக்கல்லில் செய்யப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. அவ்வளோதான் அதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ இம்முறை அணிகலன்களையும் உலோகங்களையும் எடை போல பயன்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸ்டீடைட், சுடுமண், செம்பு, தந்தம் போன்றவற்றாலான முத்திரைகள் ஹரப்பா பகுதிகளில் அதிகம் காணப்படுறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக ஹரப்பா மக்களுடைய எழுத்து முறையை நம்ம இன்னுமே வந்து அறிந்து கொள்ள முடியவில்லைன்னு சொல்கிறாங்க. ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட எழுத்து தொடர்கள் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதில் கிடைச்சிருக்கிறதுலையே மிக நீளமான எழுத்து தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு குறியீடுகளை கொண்டு கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. பல அறிஞர்கள் அது திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நடனமாடும் பெண், மதகுரு. ஸோ இது ரெண்டுமே வந்து எங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கலைத்திறனை உணர்த்துற வகையில் இருக்குது. அடுத்ததாக கல் சிற்பங்கள் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, டோலவிரா அப்படிங்கிற பகுதிகளில் கற்சிற்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
வண்டிகள், கிளுகிளுப்பைகள், சக்கரங்கள், பம்பரங்கள், சதுரங்க விளையாட்டில் பயன்படுத்துவதை போன்ற காய்கள், கட்டங்கள் வரையப்பட்ட பலகைகள் இதெல்லாமே வந்து பொழுதுபோக்குக்கு அவங்க விளையாட்டுகளுக்கு சான்றாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக சிந்து மக்கள் இயற்கையை வந்து வழிபட்டிருக்காங்க. அரச மரத்தை வந்து வழிபட்டிருக்காங்க. அடுத்ததாக தாய் தெய்வத்தை வழிபட்டிருக்காங்க. காளிபகன்களில் வேள்வி பீடங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஹரப்பா மக்கள் இறந்தோரை புதை புதைச்சிருக்காங்க. ஆனால் வந்து எரித்ததற்கான சான்றுகள் அரிதாக தான் கிடச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக ஹரப்பா புதைக்குழிகளில் மண்பாண்டங்கள், அணிகலன்கள், தாமிர கண்ணாடி, மணிகள் ஆகியவை கிடைத்துள்ளன. ஸோ இறந்தவர்களை புதை புதைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு பிடித்த பொருட்கள்லாம் போட்டு அந்த காலத்திலே வந்து நம்ம இப்போ எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இறப்பிற்கு பின்னரான வாழ்க்கை பற்றிய அவர்களின் நம்பிக்கை இவை குறிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகத்தை உருவாக்கியவர் திராவிட மொழியை மொழிகளை பேசுபவர்கள் என ஒரு ஆராய்ச்சியாளர்கள் தரப்பு தெரிவிக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்கள் நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு பின்னால் ஹரப்பா மக்கள் கிழக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் இடம்பெயர்ந்ததை தொல்லியல் சான்றுகள் காட்டுறதா சொல்கிறாங்க. பாக்ஸ் கண்டென்ட் பாருங்க. இந்திய வரலாற்றில் நிகழ்ந்த முதல் நகரமயமாக்கத்தின் வெளிப்பாடு தான் சிந்து நாகரிகம் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சிந்து நாகரிகத்தின் தோற்றமும் தோற்றுவித்தவர்கள் குறித்த செய்திகளும் விவாதத்திற்கு உரியதாகவே இருக்கிறதா சொல்கிறாங்க. தென்னிந்தியாவில் கண்டுபிடி கண்டுபிடிக்கப்பட்ட பெருங்கற்கால தாழிகளில் மெல்லிய கிரல்களாக எழுதப்பட்ட வாசகங்களும் அதில் இடம்பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ சில இடங்களுடைய பெயர்களும் சிந்து நாகரிகத்துடைய தமிழ் பண்பாட்டுக்கும் இடையேயான உறவை வந்து நி நிறுவுவதற்கான சான்றுகளாக முன்வைக்கப்படுறதா சொல்கிறாங்க. ஸோ பாருங்க, தமிழ்நாட்டிலும் தென்னிந்தியாவிலும் இடைக்கற்காலத்திலிருந்து தொடர்ச்சியாக மக்கள் வாழ்ந்து வந்ததற்கு பல தொல்லியல் சான்றுகள் கிடைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பழந்தமிழகத்தைச் சேர்ந்த ஊர்களான அரிக்கமேடு, கீழடி, உறையூர் போன்ற இந்தியாவில் நடந்த இரண்டாம் நகரமயமாக்கத்தின் பகுதிகளாக இருக்குது. இந்த ஊர்கள் சிந்து நகர நகரங்களிலிருந்து மிகவும் வேறுபட்டதாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இதில் ரொம்ப முக்கியமானதுன்னு எதுவும் கிடையாது. படகு போக்குவரத்து குறித்த அறிவுடன் இருந்த ஹரப்பா மக்கள் தென்னிந்தியாவுடன் தொடர்பு கொண்டிருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு சான்றுகள் அவ்வளோவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பொது ஆண்டிற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஏன் எந்த மாதிரி ரீசனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. தொ அதாவது தொடர் வறட்சியினோட காரணமாக இருக்கலாம், நீர்நிலைகள் காய்ந்து வற்றி போகிறதா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி காரணங்களால் அவங்க வந்து இடம்பெயர்ந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. சிந்து நாகரிகத்தின் அழிவுக்கு படையெடுப்பு படையெடுப்புகளாக கூட காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ ஆறு தன் போக்கை வந்து மாற்றிக்கொண்ட நிகழ்வாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற பல்வேறு காரணங்களாக முன்வைக்கிறாங்க. காலப்போக்கில் இம்மக்கள் சிந்து பகுதியிலிருந்து தெற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் இடம்பெயர்ந்திருக்குதா சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ் இதில் இருக்கிறது.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டில் நம்ம இந்த பயிற்சி எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் முக்கியமானது இது பார்த்திங்கன்னா பாட சுருக்கத்தில் இந்தியாவின் வரலாறு வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் ஏறத்தாழ இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே முக்கியமான ஒரு பாயிண்ட்டு தான். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புக் பேக் ஆன்சர்ஸ் தான் இருக்குது. ஸோ புக் பேக் ஆன்சர்ஸ் நான் தனியாக உங்களுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம டெஸ்ட்டு சொல்லியிருக்கோம் இல்லையா, ஸோ டெஸ்ட்டு கூடவே வந்து ஆட் ஆகும் அது. ஸோ அவ்வளோதான் நம்மளுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் லெவன்த்து புக் முடிஞ்சிச்சு. அடுத்ததாக லெவன்த்தில் இருக்க எத்திக்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வேர் டு ஸ்டடியை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ வேர் டு ஸ்டடி பார்க்காதவங்க நம்ம சேனலில் முன்னாடி போட்டிருக்கேன், ஸோ பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.